அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம லோன் அமௌண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதை பார்த்தீங்கன்னா எங்கள் லோன் எலிஜிபிள் ஆயிடுச்சுங்க. அதாவது ஒரு ஐடி போடுறோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஐடி போட்டேன் நான், ஓகேவா? நியூ ஐடி போட்டு இன்றைக்கி தான் ஆக்டிவேட் பண்ணேன். ஸோ இந்த ஐடி கீழே லெஃப்ட்டு ரைட்டு ஒவ்வொரு ஐடி கொடுத்துட்டேன். ஸோ என்னோடய இது இந்த இது காட்டுற பாருங்க. ஸோ இந்த இது டீம் மெம்பர்ஸ் போய் மேட்சிங் ட்ரீ காட்டுற பாருங்க. ஸோ ஏழு ஐடி போட சொன்னேன் இல்லையா, ஏழு ஐடி நான் போட சொல்லியிருப்பேன். நிறைய பேர்த்த வந்து சில பேர் மூணு ஐடிலாம் போடுறீங்க. இங்கே பாருங்க, இந்த ஐடி கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ ஐடி நாம் போடுறோம். இந்த ஐடி கீழே லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று டேரக்ட் ரெஃபரல் கொடுக்கணும், சரிங்களா? டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துட்டோம் அப்படின்னா லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று கொடுக்கணும். கொடுத்துட்டோம் அப்படின்னா லோன் எலிஜிபிலிட்டி ஆகிடும், ஓகேவா? லோன் வந்து நான் ஆல்ரெடி அதையும் காட்டியிருப்பேன். இங்கே பாருங்க, மேலே டாப்லேயே வந்து லோன் டீட்டெயில் சொல்லி வந்துடும், ஓகேவா? ரெண்டாயிரரூவா லோனு. ஆனால் நமக்கு ஆயிரத்தி நானூறு கொடுப்பாங்க. இந்த ஆயிரத்தி நானூறை நாலு வாரம் இங்கே டைமும் போட்டிருப்பாங்க. இது அதுவும் அந்த ஆப்ஷனில் போனீங்கன்னா லோன் சொல்லி காட்டும். இந்த ஆப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா லோன் இஎம்ஐன்னு காட்டும். அதை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா லோன் பாருங்கள், முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது தான் நம்ம நாலு வாட்டி நாலு தவணையாக கட்டணும், சரிங்களா? எத்தனாம் தேதி? பாஞ்சாந்தேதி. இங்கே உங்களுக்கும் உங்கள் ஐடியில் போட்டிருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளும் டேட் வந்து மாறும். எல்லாருமே ஐடி ஆக்டிவ் இது பண்ணும்போது உங்கள் டேட் என்னவோ அதை கடி கரெக்டாக கட்டிடுங்க, சரியா? இந்த நான் மூணு வாட்டி நாலு நாலு வாட்டி நம்ம வந்து கட்டிட்டோம் அப்படின்னா வாரம் வாரம் இந்த டேட்டில் கட் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பிடிச்சிப்பாங்க வாலெட்லேருந்து. நம்ம வாலெட்டில் மணி வச்சுக்கணும் அதுக்கு முன்னாடி, சரிங்களா? எந்த வாலெட்லேருந்து பிடிப்பாங்க அப்படின்னா இந்த ஃபண்டு வாலெட்டில் பிடிப்பாங்க. ஃபண்டு வாலெட்டில் இருக்கக்கூடிய மணியை அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிப்பாங்க. இல்லை நாம கூட கட்டலாம். அந்த டேட்டில் போயிட்டு கம்பெனிக்கு பேமெண்ட் ப்ரூஃப் வந்து அந்த முந்நூற்றம்பது ரூபா கட்டி விட்டுறணும், ஓகேவா? எங்கே அது இங்கே பாருங்கள், ஆட் ஃபண்டுன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணி இந்த ஸ்கேனருக்கு பேமெண்ட் பண்ணி முந்நூற்றம்பது ரூபா அந்த டேட் என்ன டேட் கொடுத்துருக்காங்க லோன் அமௌண்ட்டு, அந்த டேட்டில் வந்து இங்கே டெபாசிட் பண்ணிட்டு ப்ராக்கெட்டில் அந்த அந்த முந்நூற்றம்பதுனா முந்நூற்றம்பதுன்னு சென்ட் பண்ணிங்கன்னா அதை போட்டு எவ்வளோ மணி சென்ட் பண்ணுறீங்களோ அதை இங்கே போடணும். அந்த முந்நூற்றம்பது தான் நாலு தவணை கட்ட சொல்லியிருக்காங்க இல்லையா, முந்நூற்றம்பது போட்டு அந்த ட்ரான்சாக்ஷன் நம்பர் போடணும். பேமெண்ட் ப்ரூஃபை இங்கே அட்டாச் பண்ணிடணும், முந்நூற்றம்பது பேமெண்ட் ப்ரூஃபை, சரிங்களா? சப்மிட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க லோன் அமௌண்ட்டு அவங்க இது பண்ணிப்பாங்க, டேரக்ட் பண்ணிப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வாலெட்டில் வச்சிருந்தா வாலெட்டில் பிடிச்சிப்பாங்க, சரியா? அதாவது நீங்கள் கட்டாமல் விட்டீங்க அப்படின்னா வாலெட்லேயே பிடிச்சிப்பாங்க. அதாவது ட்ரான்சாக்ஷன் நம்பர் போடும்போது ப்ராக்கெட்டில் லோன் அமௌண்ட் லோன் இஎம்ஐன்னு சொல்லி போட்டு விட்டுடலாம், ஓகேவா? ப்ராக்கெட்டில். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் டேஷ்போர்ட் கிளிக் பண்ணுறேன். ஸோ இவருக்கு வந்து நியூவாக ஐடி போட்டேன். லெஃப்ட் ரைட்டு நான் இங்கே பாருங்கள், எல்லா ஐடியிலும் இங்கே காட்டுதா, லெஃப்ட்டு ரைட்டு ஒவ்வொரு ஐடி கொடுத்தாச்சு. லோன் எலிஜிபிலிட்டி ஆகிட்டு ஆகிட்டாரு. ஒரு ஐடி போட்டால் ஆயிரத்தி இரநூறு. இது வந்து பிவி கணக்கு, ஓகேவா? பிவி ஒரு ஆயிரத்தி இரநூறு வந்து பிவின்றது நம்ம கம்பெனிக்கு வந்து பிஸ்னஸ் கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து கொடுத்துருக்கோம். லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று, சரிங்களா? அதை வந்து காட்டிகிட்டு இருக்கோம். இது வந்து இன்றைக்கி கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ். அதாவது டெய்லி டே பை டே இங்கே வந்து ஆக்ட் இது ஆகிட்டு இருக்கும். இல்லை ஜீரோ காட்டுச்சு அப்படின்னா இன்றைக்கி பிஸ்னஸ் நடக்கலன்னு அர்த்தம். இன்றைக்கி வந்து இவர் ஐடி போட்டிருக்காரு, ரெண்டு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்காரு, லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று. இங்கே வந்து நமக்கு இன்றைக்கி நடந்த பிஸ்னஸ் இங்கே காட்டும், சரிங்களா? ஸோ டோட்டலாக நம்ம சம்பாதிச்சது பிவி வந்து இங்கே காட்டும். பிவி பத்தாயிரம் பிவி பத்தாயிரம் பிவி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ரெண்டாயிரரூவா ஃபண்டு வந்து கம்முலேருந்து கொடுப்பாங்க. அது வந்து எல்லா இந்த ரிவார்டு வாலெட்டில் வந்து ஆட் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து லோன் வந்துச்சுங்க. இந்த லோன் அமௌண்ட்டை நம்ம வந்து இந்த யானிங் வாலெட்டில் இருந்துச்சுன்னா நம்ம விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். விட்ராவும் நீங்கள் பண்ணிங்கன்னா பத்து பர்சன்ட் பிடிப்பான். ஸோ நீங்கள் வந்து விட்ரா பண்ண எமர்ஜென்சி அமௌண்ட் தேவை அப்படின்னா நீங்கள் எடுங்க, அப்படின்லாம் எடுக்காதீங்க. எடுக்காமல் நீங்கள் வந்து ஃபண்டு வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைங்க. சரியா? நீங்கள் வந்து ஃபண்டு வாலெட்டுக்கு ட்ரான்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வார வாரம் லோன் நம்ம கட்ட வேண்டிய டேட்டில் அந்த டேட் காட்டினா இல்லையா, அந்த டேட்டில் ஆட்டோமேட்டிக்காக இந்த வாலெட்டில் இருந்தால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து மைனஸ் பண்ணிப்பாங்க. ஓகேவா? இந்த வாலெட்டில் வந்து கண்டிப்பாக வைக்கணும். ஸோ ஃபண்டு வாலெட்டில் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். சரிங்களா? ஸோ நான் பாருங்கள், இப்போ இந்த வாலெட்லேருந்து ஃபண்டு வாலெட்டுக்கு மூவ் பண்ணுறேன். ஸோ இந்த வாலெட்டில் இருந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ யானிங் வாலெட்டில் இருக்கக்கூடிய மணியை நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம், பத்து பர்சன்ட் பிடிப்பாங்க. ஓகேவா? நீங்கள் ஓகே அப்படின்னா நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். எமர்ஜென்சியாக வேணும் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லை எனக்கு தேவையில்லை, நான் கட்ட அவங்க கொடுக்கக்கூடிய மணியை அப்படியே வாலெட்டில் வச்சுப்பேன், நான் வந்து அவங்களே வார வார வாரம் பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் உங்கள் சேஃபாக பாஸ்வேர்டெலாம் வச்சுக்கணும். நம்ம அமௌண்ட் விஷயம் யாருக்கா பாஸ்வேர்ட் தெரிஞ்சால் நம்ம வந்து வாலெட் டு வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துப்பாங்க. சரிங்களா? அதனால் நானே ஐடி க்ரியேட் பண்ணி கொடுத்தேன்னா நீங்கள் பாஸ்வேர்ட் மாற்றிங்க. நானாக ஜென்யூனாக இருப்பேங்க, ஏமாற்ற மாட்டேன். எனக்கு வந்து உண்மையும் நேர்மையும் ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? நான் உண்மையாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன் எல்லாத்துக்குமே. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி போட்டு கொடுக்குறேன், நான்லாம் வந்து போய் எடுக்க மாட்டேன், கையெல்லாம் வைக்க மாட்டேன். சரியா? கவலைப்பட தேவையில்ல. நான்லாம் வந்து உண்மையும் நேர்மையும் என்னோடய பழக்கம் ஆரம்பத்துலேயே என் கூட வந்தது. ஓகேவா? ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனில் போயிடுவோம். இப்போ அந்த யானை வாலெட்டில் இருந்துச்சு இல்லையா, அந்த இதை வந்து இங்கே ஆப்ஷனில் போனீங்கன்னா இ வாலெட்டுன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், Wallet transfer to fund, wallet transfer to fund அப்படின்னா யானிங் வாலெட்லேருந்து டு ஃபண்டுன்னு சொல்லி மூவ் மூவ் பண்ணிக்கலாம். சரி, நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் அமௌண்ட் காட்டுது ஆயிரத்தி நானூறுரூவா. இதை வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் அமௌண்ட் ஃபுல்லாக ஆயிரத்தி நானூறுரூவா நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஓகேவா? சப்மிட் கொடுக்குறேன். இப்போ வந்து சப்மிட் கொடுக்குறேன். சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? இங்கே சக்ஸஸ்ஃபுல்லி வந்து ஓ க்ளோஸ்ன்னு சொல்லி வந்து க்ளோஸ் கொடுத்துடலாம். இப்போ வந்து நான் டேஷ்போர்டு கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், வால் ஃபண்டு வாலெட்டில் நமக்கு வந்து இங்கே வந்து அமௌண்ட்டு இங்கே வந்துச்சு. ஸோ இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இஎம்ஐ லோன் வந்து நம்ம கட்டவே தேவையில்ல, இதுலேருந்தே பிடிச்சிப்பாங்க ஆட்டோமேட்டிக்காக. ஓகேவா? நமக்கு அப்டேட் அந்த அப்படி தான் வந்தது. அதே மாதிரி நம்ம வாலெட்டில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சாங்க அப்படின்னா நம்ம இங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். நம்ம பண்ணக்கூடிய வேலைகளை நம்ம நம்ம கற்று கற்றுக்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் வீடியோ வழியாக. வீடியோலாம் தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த அமௌண்ட்டை நீங்கள் ஃபண்டு வாலெட்டு கொஞ்சம் மூவ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் இந்த வாலெட்டுக்கு மூவ் பண்ண முடியாது. நீங்கள் விட்ரா வேணும் அப்படின்னா இந்த வாலெட்டில் இருக்கும்போது நீங்கள் விட்ரா பண்ணிக்கணும். அந்த விட்ரா ஆப்ஷன்ஸும் நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்த்துருப்பீங்க இல்லையா? மறுபடியும் காட்டுறேன் இந்த வீடியோலேயே. ஸோ அந்த ஆப்ஷனில் போனீங்கன்னா இ வாலெட்டில் போங்க. இ வாலெட்டில் போனீங்க அப்படின்னா விட்ரவல், ஓகேவா? விட்ரவல்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நியூ விட்ரவல்னு வரும். அந்த நியூ விட்ரவலை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன அமௌண்ட் இருக்குன்னு நீங்கள் காட்டும். அதை வந்து நீங்கள் அப்படியே கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா விட்ராவல் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்துடும். அதுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அதை அப்டேட் பண்ணாமல் நீங்கள் போய் கொடுக்கக்கூடாது. அதை எங்கே போய் அப்டேட் பண்ணுறது? ஆப்ஷனில் வாங்க.
மேனேஜ் ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இதுக்குள்ளே போனீங்கன்னா எல்லாமே டீட்டெயில் கேட்கும், ஃபில் பண்ணிவிடுங்க. நான் ஓப்பன் பண்ணி காட்டக்கூடாது, சில பர்சனல் டீட்டெயிலாம் இருக்கும், சரிங்களா? அதனால் உள்ளே போயிட்டு என்னென்ன கேட்குதோ அதை ஃபில் பண்ணுறேங்க. ஒன்றும் இல்லைங்க, ஆதார் கார்டு பேன் கார்டு கேட்கும், அந்த நம்பர் கொடுக்க சொல்லி கேட்கும், அதுக்கப்புறம் அக்கௌண்ட் நம்பர் கேட்கும், உங்கள் அட்ரஸ் கேட்கும், அவ்வளோதான், சரிங்களா? இதை வந்து கொடுத்துருங்க. இந்த இதை கொடுத்துட்டு தான் நீங்கள் விட்ராவே பண்ணணும், சரியா? இல்லைனா வந்து வராது. ஓகேங்க. ஸோ அடுத்தது இப்போ வந்து நம்ம வந்து ஃபண்டு வாலெட்டுக்கு மூவ் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ ஃபண்டு வாலெட்லேருந்து ஓகேவா, இந்த ஃபண்டு வாலெட்டில் நீங்கள் வச்சுக்கலாம், ஓகேவா, நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த நம்பர் எனக்கு ஐடி போட்டாவே எனக்கு வந்து பணம் கொடுக்கணும், ஓகேவா? அவர் வந்து வா மாதம் அதாவது வாரம் வாரம் வந்து முந்நூற்றம்பது ரூபா கட்டிடுறாராம் அப்படின்னு சொல்லிட்டார் என்கிட்ட. ஸோ இப்போ ஃபண்டு வாலெட் இருக்கக்கூடிய மணியை நான் வந்து எடுத்துக்க போகிறேன், ஓகேவா? எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா இப்போ அவரே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், ஓகேவா? அவர் வந்து புதிய நபர்னால என்னையே பண்ண என் மேலே நம்பிக்கை வச்சதுனால நான் கரெக்டாக பண்ணனால நான் பண்ண சொல்லிட்டாரு. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், ஃபண்டு வாலெட் இருக்கக்கூடிய மணியை உங்கள் இதே மாதிரி உங்களோட ஐடியில் ஃபண்டு வாலெட் இருக்கக்கூடிய மணியை மற்றவங்களோட நான் இதுக்கு சென்ட் பண்ணி விட்டுட்டு கூட நீங்கள் அவங்கக்கிட்ட காசாக வாங்கிக்கலாம். அவங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா வாங்கிப்பாங்க, இல்லைனா வந்து வேணாம் வாங்க மாட்டாங்க, ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் வந்து எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு காட்டுறேன். இப்போ என்னோடய ஐடிக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன், சரியா? இந்த ஐடியிலேருந்து என்னோடய ஐடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். எப்படின்னா இ வாலெட்டை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இ வாலெட்டுக்குள்ளே போயிட்டுனா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து வாலெட் பி டு பின்னு இருக்கா, பர்சன் டு பர்சன். இப்போ நமக்கு இந்த பர்சன் வந்து நமக்கு சென்ட் பண்ண போகிறாரு. ஸோ இதை கிளிக் பண்ண போகிறேன். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஃபண்ட் வாலெட்டில் இருக்கக்கூடிய மணி இங்கே காட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து ஃபண்ட் வாலெட் மட்டும் தான் ஷோ ஆகும். ஃபண்ட் வாலெட்டில் இருக்கக்கூடிய மணி இங்கே ஷோ ஆகிட்டு இருக்கா? ஸோ என்னோடய ஐடி என்னோடய ஐடி நீங்கள் நான் கொடுக்க போகிறேன். என்னோடய ஐடி நான் இங்கே கொடுத்துட்டு என்னோடய ஐடி கொடுத்துட்டு நேம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகே, ட்ரான்ஸ்ஃபர் அமௌண்ட் நான் இந்த அமௌண்ட் அப்படியே டைப் பண்ண போகிறேன். அது சப்மிட் கொடுக்க போகிறேன், அவ்வளோதான், சரிங்களா? கொடுத்தோம்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஓகே, என்னோடய ஐடி போட்டேன், மோகன்ராஜ் நேம் வந்துச்சு, ஆயிரத்தி நானூறு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். சப்மிட் கொடுக்குறேன், அவ்வளோதான். சப்மிட் கொடுத்தோன்னே நமக்கு வந்து இங்கே பாருங்கள் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சா, க்ளோஸ் கொடுத்துடலாம். இப்போது இந்த வாலெட்டில் போய் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஜீரோக்கு ஆகிட்டு இருக்கும். இப்போ ஜீரோ ஆகிடுச்சா? ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதாவது யாராவது கேட்டாங்க உங்கள்கிட்ட அப்படின்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடலாம். ஸோ நம்ம டீம் நம்ம டீம் வழியாக நான் கேட்குறேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டு ஓகேவா, என்னோடய ஐடி நம்பர் போட்டிங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு பணமாக கொடுத்துருவேன், ஓகேவா? எனக்கு தேவைப்படுறதா தான் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், தேவைப்படாத டைமில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது, சரிங்களா? தேவைப்பட்டது அப்படின்னா நான் கே கேட்கும்போது இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டால் நான் உங்களுக்கு பணமாக கொடுத்துருவேன், சரிங்களா? லோன் அமௌண்ட் யாரும் எடுக்கணும், யாராவது எல்லாம் சம்பாதிச்சு வச்ச பணத்தை வந்து நீங்கள் ஐடி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபண்ட் வாலெட்டில் இருக்கக்கூடிய மணியை நம்ம நம்ம கீழே இருக்கக்கூடிய டவுன்லைனுக்கு ஐடி போட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அந்த வீடியோ நான் வந்து எப்படி இபின் ஜென்ரேட் பண்ணது எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன், பழைய வீடியோவில் இருக்கும், பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ பா பார்த்துக்கோங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிஸ்னஸ் வாய்ப்புங்க, இதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ என்னோடய ஐடி ஓப்பன் பண்ணி வந்துச்சான்னு பார்க்கலாமா?
ஓகே, இப்போ வந்து என்னோடய ஐடி ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய ஐடியில் பாருங்கள், மொத்தமாக வந்து இங்கே பாருங்கள் நூற்றி அறுபத்தி நாலு செல்ஃப் டீம் டெவலப் ஆகிருக்கு. லெஃப்ட் சைடு அறுபத்தி மூணு பேர், ரைட் சைடு அறுபத்தோரு பேர் ஈவனாக வந்து போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பாருங்க பிவி, இத்தனை பிவி மேட்ச் ஆகிருக்கு, இத்தனை ஐம்பத்தி மூணாயிரம் பிவி, இது அறுபத்தஞ்சாயிரம் பிவி. சரிங்களா? இப்போ நான் வந்து ரெண்டு ரிவார்ட் பாயிண்ட்டுக்கு எலிஜிபிள் ஆகிட்டேன். சரி, இப்போ வந்து எண்பதாயிரம் எண்பதாயிரம் வந்துச்சுன்னா மொபைல் ஃபண்டு பத்தாயிரம் கொடுப்பாங்க. அது விசுவாச்சுன்னா அதுவும் பணமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்காக வந்துட்டு இருக்குங்க வாய்ப்புகள்லாம், நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஃபண்டு வாலெட்டில் அங்கேருந்து மூவ் பண்ண இல்லையா, ஆயிரத்தி நானூறுரூவா வந்துச்சு. ஆல்ரெடி நான் பேலன்ஸ் வச்சுருந்தேன், அது கூட ஆட் ஆயிருக்கு வந்து. சரிங்களா? ஒரு கம்மியாக தான் வச்சுருந்தேன், இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் மற்றவங்க பண்ணிவிட்டீங்கன்னா அவங்க காசாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது தெரிஞ்சவங்ககிட்ட பண்ணுங்கள், தெரியாதவங்ககிட்ட பண்ணாதீங்க. சரியா? ஓகே, இந்த வீடியோ நல்லா யூஸ்ஃபுல்லான தகவல் கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டு செம்மையான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்டு. டெய்லி பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கலாம். லட்ச ரூபா கூட அது முடிஞ்சால் நீங்கள் எஃபோர்ட் போடுறத பொறுத்து சம்பாதிக்கலாங்க டெய்லி. ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.